Tube Tamil வணக்கம். இப்பொழுது ஜப்பானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குவாட் மாநாட்டில் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் பேசிய ஒரு பேச்சு இன்றைய அரசியல் ராஜதந்திர விவகாரத்தில் முக்கிய புள்ளியாக இருக்கின்றது. இந்தியா, சீனா இரண்டு நாடுகளும் பெரிய நாடுகள் தான். ஆனால் இந்த இரண்டு நாடுகளினுடைய பிரச்சனையில் சமாதானம் செய்வதற்கு இன்னொரு உலக நாடு வருவதை நாங்கள் விரும்பவில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். அதாவது இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே முன்னர் இருந்த எல்லை பிரச்சனையானது 2020ஆம் ஆண்டு லடாக் பகுதியில் ஏற்பட்ட மோதலில் இந்திய ராணுவ வீரர்களும் சீன ராணுவ வீரர்களும் மரணித்தது தெரிந்தது. இந்த இடத்தில் சீனா பெருந்தொகையான ராணுவத்தை குவிக்க இந்திய வீரர்கள் அதை தடுக்க மோதல் ஏற்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையே பிளவை உருவாக்கியது. இந்த விவகாரத்தில் தொடர்ந்து அமெரிக்கா உட்பட பல நாடுகள் மத்தியஸ்தம் வகிக்க வந்தது தெரிந்தது. ஆனால் குரங்கு அப்பத்தை நிறுத்து பறவைகள் இரண்டிற்கு எதுவும் இல்லாமல் தானே உண்டதை போன்ற உபகதை போல இந்த காரியம் முடியும் என்பதை அறிந்து கொண்டு இந்தியா மத்தியஸ்தத்திற்கு யாரும் வர வேண்டாம் என்று கூறியிருக்கின்றது. குவாட் அமைப்பு என்பது இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளை கொண்டதாகும். இதில் சீனா இடம்பெறவில்லை. இருப்பினும் சீனாவும் இந்தியாவும் இந்த விவகாரத்தை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்ற அவர், சீனா எல்லைகள் தொடர்பாக எழுதப்பட்ட ஒப்பந்தத்தை மதித்து நடக்குமாக இருந்தால் தொடர்ந்து பிரச்சனைகள் எதுவும் வராது, மற்றவர்கள் தலையிட வேண்டிய தேவையும் வராது என்றும் அவர் கூறினார். இதுவரை காலமும் உலகத்தில் நடைபெறுகின்ற சகல பிரச்சனைகளிலும் யாரோ ஒருவர் தலையிட்டாராக இருந்தால் அந்த பிரச்சனை தீரக்கூடிய இடத்தில் இருந்து தீர முடியாத ஓர் அழிவு பாதைக்குத்தான் சென்ற வரலாற்றை கடந்த 50 ஆண்டு காலமாக நாங்கள் பார்க்கின்றோம். அதனால் தான் இப்படியெல்லாம் நீங்கள் தலையிட வேண்டாம் என்று அமெரிக்கர்களை வைத்துக் கொண்டு சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் கூறியது முக்கிய விடயமாகும். இந்த இடத்தில் அமெரிக்கா எதற்காக குவாட் அமைப்பை உருவாக்கியது? சீனாவினுடைய ராணுவம் தென் சீன கடல் என்கின்ற பகாசுர கடல் பகுதியை தனக்கே சொந்தம் என்று கூறுகின்றது. சீனாவினுடைய முந்தைய சீன சக்கரவர்த்திகளினுடைய காலத்திலே 4000 ஆண்டுகளுக்கு முன்னரே தமக்கு சொந்தமாக இருந்தது என்று கூறுகின்றது. இதனால் இதை மற்றவர்கள் உரிமை கொண்டாட முடியாது என்றும் கூறுகின்றது. ஆனால் தென் சீன கடல் பகுதியில் இருக்கின்ற எரிவாயு கனிம வளங்கள் வரலாறு காணாத பெரும் செல்வமாக இருக்கின்றது. இதனால் சீனா தான் மட்டும் அதை அனுபவிக்க முயல்கின்றது என்று தென்சீன கடல் பகுதியாக இருக்கின்ற நாடுகள் எல்லாம் சீனாவிற்கு எதிராக அணிவகுத்து நின்றது ஒரு எதிர்வியூகம். இதை அடிப்படையாக வைத்து அமெரிக்காவினால் உருவாக்கப்பட்ட இந்த குவாட் அமைப்பில் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் கடும் கண்டனத்தை தெரிவித்தார். தென் சீன கடலில் சீனா ஆதிக்கம் செலுத்துகின்றது என்று. உலகத்தின் மிக பெருந்தொகையான வர்த்தக கப்பல்களும் உலகின் மிக பெரும் அளவில் வர்த்தக விமானங்களும் பறக்கின்ற தென் சீன கடல் பகுதியில் இருந்துதான் மலேசியாவினுடைய MH370 விமானம் காணாமல் போனதும் இதனுடைய மர்மம் நீடிப்பதும் கவனிக்கத்தக்கது. எனவே எதிர்கால உலகத்திலே தென் சீன கடல் என்பது பாரிய அரசியல் ராஜதந்திர சிக்கலாக மாறப்போகின்றது. அதில் குவாட் அமைப்பும் ஒன்றாக இடம்பெறப் போகின்றது என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. தமிழகத்தில் ஒரே நாளில் 3 அரசியல் படுகொலைகள் நடைபெற்றிருக்கின்றன. இது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு குலைந்து போயிருப்பதன் அடையாளம் என்று பாமக கட்சியைச் சேர்ந்த டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இறந்தவர்கள் பாஜக கட்சியை சேர்ந்தவர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அதிமுக கட்சியை சேர்ந்தவர் என்று இப்போது ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருப்பவர்கள் வழமை போல லாரியால் மோதி தாக்குதல் நடத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது தமிழகத்தில் அமைதி குலைந்து விட்டது என்பதற்கு அடையாளம் என்றும் ஆளும் திமுக அமைதி பூங்காவான தமிழகத்தை சீரழித்து விட்டது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்கு முன் விரோதமே காரணம் என்று போலீசார் தட்டி கழிக்க கூடாது, சரியான விசாரணைகள் வேண்டும். இன்று தமிழகம் போதை வஸ்து கலாச்சாரத்தில் உச்சம் தொட்டுவிட்டது. 17 வயது சிறுவன் கூட சர்வசாதாரணமாக போதை வஸ்தை வாங்க முடிகின்றது என்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்கா இந்திய மாணவர்களை நாடு கடத்த ஆரம்பிக்க போவது தெரிந்தது. கடந்த 3 வருட காலங்களில் 48 இந்திய மாணவர்கள் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டார்கள். இவர்கள் எதற்காக நாடு கடத்தப்பட்டார்கள் என்று இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தில் தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த PK Parthasarathy ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். அமெரிக்காவில் குடியேறும் இந்தியர்களுக்கு பாதுகாப்பும் அவருடைய பணியை செய்யவும் சரியான அனுமதி வேண்டும் என்றும் கோரிக்கை முன் வைத்திருக்கின்றார். இந்த செய்தி இலங்கையினுடைய வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் பதிவாகி கொண்டிருக்கின்றது. இங்கு நீங்கள் காணுகின்ற இந்த மாளிகை சாதாரணமான மாளிகை அல்ல. இது கோண்டாவிலில் இருக்கின்ற வயல் வெளியில் அமைந்திருக்கும் இந்த மாளிகை. இது இறந்து போன காதலிக்காக கட்டப்பட்ட தாஜ்மஹால் அல்ல, உயிருடன் இருக்கும் தன்னுடைய காதலிக்காக கட்டப்பட்ட வசந்த மாளிகையும் அல்ல. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த கோண்டாவிலில் அமைந்திருக்கும் வயல் வெளியில் இந்த வசந்த மாளிகையை விட பெரிய மாளிகை எழுந்து நிற்கின்றது என்றால் புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய வாழ்க்கை புலம்பெயர்ந்ததனால் தோல்வி அடைந்து விட்டது என்று கருதியவர்களுக்கு நல்லதொரு பாடமாக அமைந்திருக்கின்றது. இப்படியான மாளிகையை புலம்பெயர்ந்திருக்காவிட்டால் உருவாக்கி இருக்க முடியுமா என்பது ஒரு கேள்விதான். என்ன பார்க்கின்றாய்? எனக்கு மட்டும் சிறகுகள் இருந்திருந்தால் வானத்தில் பறந்து சென்று அதோ தொங்கிக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்களை எல்லாம் எடுத்து வந்து இந்த மாளிகையில் தோரணமாக தொங்க விட்டிருப்பேன். எனக்கு தான் அந்த வலிமை இல்லையே, அதனால் உனக்காக கட்டிய இந்த வசந்த மாளிகையை பார் என்று அன்று காட்போட்டில் செய்த வசந்த மாளிகையை பார்த்தோம். இன்று நிதர்சனமான இந்த வசந்த மாளிகையில் இந்த செய்தியை தருவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.